தமிழக மக்களை அச்சுறுத்தி வந்த பெஞ்சல் புயல் நேற்று இரவு புதுச்சேரியை அடுத்துள்ள மரக்காணம் பகுதியில் கரையை கடந்தது. அதன் தாக்கத்தால் மயிலாடுதுறை மாவட்டம் முழுவதுமே தொடர் மழை பொழிந்து கொண்டே இருந்தது. இந்நிலையில் தமிழக வெற்றிக் கழகத்தின் மயிலாடுதுறை மாவட்ட தலைவர் திரு குட்டிகோபி மயிலாடுதுறை மற்றும் சீர்காழி சுற்று வட்டார பகுதிகளில் உள்ள நலிவடைந்த நிலையில் இருந்த மக்களுக்கு தனது கட்சி நிர்வாகிகளுடன் இணைந்து உதவிகளை செய்தார். தொடர் மழையிலும் களத்தில் நின்ற அவருடன் பேசியது.
கொள்ளிடம் ஊராட்சி ஒன்றிய எல்லைக்குட்பட்ட தற்காசு கிராமத்தில் இருக்கிறோம். நவம்பர் மாதம் முப்பதாம் தேதி சரியாக மாலை ஏழு மணிக்கு தொடங்கிய மழை தொடர்ந்து மழை பொழிவு இப்போ வரைக்கும் மழை பொழிந்துக்கிட்டே இருக்குது. இன்றைக்கி வந்து டிசம்பர் மா டிசம்பர் மாதம் ஒன்றாம் தேதி மதியம் மூணு மணியை நெருங்கின வேலையிலையும் இப்பயும் தொடர்ச்சியாக மழை பொழிவு இருந்துக்கிட்டே இருக்குது. இந்த சூழ்நிலையில் மதிப்பிற்குரிய தமிழக வெற்றி கழக தலைவர் திரு விஜய் அவர்களுடைய அறிவுறுத்தலின்படி மயிலாடுதுறை மாவட்ட கழக தலைவர் திரு குட்டி கோபி களத்தில் நின்று மக்கள் பணி செஞ்சிட்டு இருக்காரு. அவர் என்ன செஞ்சுட்டு இருக்காருன்னு அவர்கிட்ட கேட்போம் வாங்க. இங்கே மக்களோட மக்களாக நிற்கிறீங்க, களத்தில் என்ன பணி செஞ்சுட்டு இருக்கீங்க கொஞ்சம் சொல்லுங்க சார், நீங்களே பதிவு பண்ணுங்க.
மயிலாடுதுறை மாவட்ட நிர்வாகிகளோடு இணைந்து முதற்கட்டமாக சீர்காழி தொகுதியை சார்ந்த சேமங்குளத்தில் ஒருவர் இறந்தார்கள். அவர்கள் இல்லத்திற்கு சென்று குறைந்தது மூவாயிரத்துக்கு மளிகை பொருட்கள் மற்றும் ஐந்தாயிரம் ரூபா நிதியுதவி செய்தோம். பிறகு புளியந்துறையில் ஒரு வீடு தீ காயம் எரியப்பட்டது. அந்த வீட்டுக்கு சென்று குறைந்தது ஐந்தா ஐந்தாயிரம் நிதியுதவியும் மூவாயிரம் நாலாயிரம் ரூபாய்க்கு மளிகை பொருட்களும் உதவி செய்து, தற்பொழுது புதுப்பட்டினம் ஊராட்சி தற்காசு கிராமத்தில் கடல் சீற்றத்தால் பாதிக்கப்பட்ட கடலோரத்தில் உள்ள போட்டுகளையும் மற்றும் முதியவர்களுக்கு குளிர்காலத்திற்கு தேவையான போர்வை மற்றும் பால், பிரெட் உதவினை மீனவரணி தலைவர் தளபதி பெயர் கொண்ட அவர்கள் தலைமையில் ஒன்றிய நிர்வாகிகள், சீர்காழி நிர்வாகிகள், சட்டமன்ற தொகுதி நிர்வாகிகள் சார்பில் வழங்கி வருகிறோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சென்னையில் மக்கள் வந்து ஆட்சியாக கட்சிகள் மாறி மாறி ஆட்சி செய்த போதும் மக்கள் பணி செய்யலை, செய்யாதனால வந்து நாங்கள் வந்து திரு விஜய் அவர்களுக்கு தான் வாக்களிக்க போகிறோம்னு சொல்கிறாங்க. இந்த பகுதியில் உள்ள மக்கள் என்ன ஃபீல் பண்ணுறாங்க அதையும் பதிவு.
இனி வரும் காலங்களில் எங்களோட செயல்பாடை பார்த்துட்டு, எங்கள் தலைவரோட செயல்பாடை பார்த்துட்டு மக்களோட மனநிலை வருங்காலங்களில் மாறும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தளபதி ஆட்சி அமையும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
தொடர்ந்து களத்தில் நின்று மக்கள் பணி செஞ்சுட்டு இருக்கீங்க. உங்களுடைய மக்கள் பணி தொடர்ந்து வாழ்த்துக்கள்.
நன்றிங்க. நன்றி, வணக்கம்.